Sivaji Ganesan சிறப்பான நடிப்பை தன்னுடைய படங்களில் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அதே சமயம் எம்ஜிஆர் அவர்கள் ஸ்டைலான நடிப்பின் மூலம் மக்கள் மனதை கவர்ந்தவர். இருவரில் அதிக வெற்றி படங்கள் கொடுத்தவர் யார் என்று பார்த்தால் நிச்சயம் அது மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆகத்தான் இருக்க முடியும். சிவாஜி கணேசன் அவர்கள் படத்தில் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு தோல்வி படங்களும் இருந்தது. வாங்க, இருவரில் யார் அதிக வெற்றி படம் கொடுத்தவர் என்று பார்க்கலாம். சிவாஜி கணேசன் 275 தமிழ் திரைப்படங்களிலும், 9 தெலுங்கு திரைப்படங்களிலும், 2 ஹிந்தி திரைப்படங்களிலும், 2 மலையாள திரைப்படத்திலும் நடித்துள்ளார். இவை தவிர 17 திரைப்படங்களில் கௌரவ நடிகராக தோன்றி நடித்துள்ளார். பராசக்தி, மனோகரா, தூக்கு தூக்கி, மங்கையர் திலகம், அமரதீபம், மக்களாய் பெற்ற மகராசி, வணங்காமுடி, புதையல், தங்கமலை ரகசியம், உத்தமபுத்திரன், பதிபக்தி, தங்க பதுமை, வீரபாண்டிய கட்டபொம்மன், பாகப்பிரிவினை, இரும்பு திரை, தெய்வ பிறவி, படிக்காத மேதை, பாவ மன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும், படித்தால் மட்டும் போதுமா, இருவர் உள்ளம், புதிய பறவை, திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, பேசும் தெய்வம், இருமலர்கள், ஊட்டி வரை உறவு, தில்லானா மோகனாம்பாள், உயர்ந்த மனிதன், தெய்வ மகன், சிவந்த மண், வியட்நாம் வீடு, ஸ்வர்க்கம், எங்கிருந்து வந்தால், பட்டிக்காடா பட்டணமா, வசந்த மாளிகை, கௌரவம், தங்கப்பதக்கம், அவன்தான் மனிதன், அண்ணன் ஒரு கோயில், பைலட் பிரேம்நாத், திரிசூலம், வெள்ளை ரோஜா, வாழ்க்கை, தேவர் மகன், முதல் மரியாதை. 275 படங்களில் 50 படங்கள் வெற்றி படமாக அமைந்தது. இதில் ஒரு 10 படங்கள் வெள்ளி விழா கொண்டாடிய படங்கள். சரி, எம்ஜிஆர் அவர்களின் படங்கள் எத்தனை படங்கள் வெற்றி படங்கள் என்று பார்ப்போம் வாங்க. எம்ஜிஆர் நடித்த படங்கள் 136. இதில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது 86 படங்கள். ராஜகுமாரி, மந்திரிகுமாரி, என் தங்கை, மலைக்கள்ளன், குலேபகாவலி, அலிபாபாவும் 40 திருடர்களும், மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம், சக்கரவர்த்தி, திருமகள், மகாதேவி, நாடோடி மன்னன், திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், பணத்தோட்டம், தர்மம் தலை காக்கும், பெரியடத்து பெண், வேட்டைக்காரன், தெய்வத்தாய், படகோட்டி, எங்கள் வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன், அன்பே வா, நான் ஆணையிட்டால், முகராசி, பறக்கும் பறவை, பெற்றால்தான் பிள்ளையா, காவல்காரன், விவசாயி, ரகசிய போலீஸ், குடியிருந்த கோயில், ஒளிவிளக்கு, அடிமை பெண், நம் நாடு, மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், தேடி வந்த மாப்பிள்ளை, எங்கள் தங்கம், ரிக்ஷாக்காரன், நல்ல நேரம், நான் ஏன் பிறந்தேன், இதயவீணை, உலகம் சுற்றும் வாலிபன், நேற்று இன்று நாளை, உரிமை குரல், உழைக்கும் கரங்கள், நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க, உழைக்கும் கரங்கள், சங்கே முழங்கு போன்ற படங்கள் 100 நாட்களும் ஓடியது. வெள்ளி விழாவும் கண்டது. வெள்ளி விழா கொண்டாடிய படங்கள் 15. அப்படி பார்க்கும்போது சிவாஜியை விட எம்ஜிஆர் தான் அதிக வெற்றி படம் கொடுத்திருக்கிறார்.
சிவாஜி அவர்கள் நடிப்பில் வந்த சிறந்த படமாக இருந்தாலும் வசூலில் பல படங்கள் பின்தங்கியே இருந்தது என்பது உண்மை. எம்ஜிஆர் அவர்கள் படங்கள் கமர்ஷியலாக வெற்றி பெற்றது. மீண்டும் மீண்டும் ரசிகர்கள் பார்த்து எம்ஜிஆர் படத்தை ஓட வைத்து என் கடமை படம் அரசியல் சூழ்நிலையால் அன்று தியேட்டரில் துவக்கப்பட்டது. ஆனாலும் அது ஒரு வெற்றி படம்தான். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ராஜா, என் தம்பி, நீதி, உனக்காக நான் போன்ற பாலாஜி தயாரித்த படங்கள் கமர்ஷியலாக இருந்தாலும் அது 80 நாட்களுக்கு மேல் ஓடவில்லை. கர்ணன் படம் கூட வெற்றி படம்தான். ஆனாலும் வசூலில் அது பொருள் ஈட்டவில்லை. என்னதான் சிவாஜி உயிரை கொடுத்து நடித்தாலும் எம்ஜிஆர் ஸ்டைலாக மாசாக வந்து டூயட் பாடிக்கொண்டு வில்லன்களுடன் மோதிக்கொண்டு படத்தை வெற்றி படமாக்கி விடுவார். ஆரம்பத்தில் கதாநாயகியை காப்பாற்ற ஒரு சண்டை, வில்லன்களுடன் மோதல், கதாநாயகியுடன் மோதல், அம்மா பாசம் என்று எம்ஜிஆர் நடித்திருந்தாலும் வெற்றிக்கு என்றுமே அவர்தான் சொந்தக்காரன். மன்னாதி மன்னன், ராஜராஜன் போன்ற சக்கரவர்த்தி திருமகள் போன்ற திரைப்படங்கள் அவருடைய வாழ்வீச்சுக்காகவே பேசப்பட்ட படம். எனவே சிவாஜி அவர்கள் நடித்த வெற்றி படம் ஏதாவது விட்டு போயிருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.